அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோட்டில் அமைந்துள்ளது சபை. வாரீர், அனைவரும் அருளை பெற்றுக்கொள்ளலாம். விரைந்து வாரீர் அன்பு உள்ளங்களே. மகா மந்திர உச்சாடனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை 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 அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கடவுள் தயவு, ஜீவ தயவு. தயவு என்பது இரண்டு வகைப்படும். கடவுள் தயை என்பது இறந்த உயிரை எழுதுதல். தாவரங்களுக்கு மழை பெய்வித்தல். மிருகம், பட்டினி, ஊர்வன ஆகியவற்றிற்கு ஆகாரம் நியதியின்படி முன் பிறவி நன்மை தீமை கணக்கு அருட்சக்தியால் ஊட்டி வைத்தல். சோம சூரியக் சூரியாக்கினிப்படி நிலவு சூரிய ஒளியை அவர் அவர் ஒழுக்கத்திற்குத் தக்கபடி பிரகாசங்களை கால தேச வண்ணம் பிரகாசம் செய்வித்தல். பக்குவங்களுக்கு அனுக்கிரகத்தல்.
அபக்குவிங்களுக்கு செய்ய வேண்டிய அருள் நியாதின்படி தண்டனை செய்வித்து பக்குவம் வருவித்தல். ஜீவ தயவு என்பது தன் சக்தியின் அளவு உயிருக்கு உபகரித்தல் அல்லது ஆன்மநேய சம்பந்தம் பற்றி தயவு வடிவாயிருந்தால். உபதேச குறிப்பு திருவருட்பிரகாச வள்ளலார். ஆகவே மனித தேகத்தில் முடிந்த முடிவு அருளால் ஆன்மலோகம் பெற்று முத்தேக சித்தி பெற்றுக் கொள்வதற்கு ஜீவகாருண்யமே வழி. ஆகவே ஜீவ தயவினால் கடவுள் தயவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் பொறுமை உண்டாகும். உண்டானால் எல்லா உயிர்களும் இயற்கை உண்மை, கடவுள் ஏகதேசம் என்று உணர்வு, அவரவர் ஒழுக்கத்துக்கு ஏற்ற நன்மை தீமைகள் உண்டாகும். அனைத்து உறவுகளும் இதில் அடங்கும் தோன்றும். இதுவே சுத்த சன்மார்க்கம் வள்ளலார். உறவினில் உறவும் உறவினில் பகையும் 600 வகுத்த அருட்பெருஞ்சோதி திரு அகவல். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு.
அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு.
மறு சார்பு தீந்தேன் என்று அரையப்பா முரசு.
மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார்.
ஜோதி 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 சுயம்.
ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சிவம்.
வாம ஜோதி சோம ஜோதி.
வான ஜோதி ஞான ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
பாத ஜோதி நாத ஜோதி.
ஏம ஜோதி வியோம ஜோதி.
ஏக ஜோதி வீடு ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஆதி நீதி வேதனே.
ஆடல் நீடு பாதனே.
வாதி ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே. வாதி ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel, dear all. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. நன்றி.